எதுக்கு ஆடுறாங்கன்னு கடந்த ரெண்டு பேரும். ஆனா இந்த பாட்டுக்கு இப்படி ஆடினேன் ரஜினிகாந்த் என்னைக்கு அப்படி இப்படி ஆடினாரு. வாழ்த்துக்கள் என் தம்பிய சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். உனக்கு ஒரு பாட்டு பாடவா? உனக்கு ஒரு பாட்டு பாடுறேன். மைசெட் PRS மைசெட்டு இதுதான் கழனிவாச கிராமம். ஆனா 2 நாளைக்கு பாட்டு படிச்சாலும் ஒரு 10 ரூபா நகர்த்த மாட்டியே. செஸ் போர்டு முண்டை வேற 100 100 கொண்டு வந்தாரு மச்சான். வினோத் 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 காமெடி சொல்லுங்க MKR மாமா. ஏ வினோத் வினோத் வாடா ஒரு ரம்மி வாடா. PRS sound service Kalanivasal உரிமையாளர் சார்பாக 501. நன்றி. இதை கேட்கும் போதே எத்தனை நோத்தா போட்டு கொடுத்தானோ. அல்ல மத்த மைக்கில் சொல்லிவிட்டேன், ஊர்ல அசிங்கப்படுத்திடுவாங்கன்னு கொடுக்குறேன். முதல்ல செய்யணும் மிஸ்டர் செஸ் போர்டு. யானை கதையா தம்பி? யானை கதை செக்ஸா இருக்கும், வேணாம். யானை கதையா? இந்த கதையை வெள்ளி செவ்வாய் எல்லாருமே வெறும் வயிற்றுல தண்ணியை குடிச்சுட்டு கேட்டீங்கன்னா நல்லா ஓசுல இருந்தா. அமைதியா இருந்தா யானை கதை சொல்றேன். ஒரு யானை 5 டன் இருக்கும். அது பெரிய யானை, அது கப்ளிங் பெருசா இருக்கும். அந்த யானை காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல வாக்கிங் நடந்துகிட்டே இருந்திருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ஒரு எலி போய் அந்த யானைகிட்ட சொல்லியிருக்கு, யானை யானை உன்னை ஒரு நாளைக்கு நான் ட்ரில் பண்ணிக்கிறேன். இப்ப யானை சொல்லியிருக்கு, நான் இந்த தண்டியா இருக்க, நீ எப்படி செய்வ? நான் லென்த் பண்ணி செஞ்சிருவேன் அப்படி சொல்லி. உடனே யானை சொல்லுச்சு, பப்ளிக்ல பண்ணேன்னா எல்லா பேரும் பைக் நிப்பாட்டிட்டு வந்து பின்னாடி ரிவர்ஸ் அடிச்சிருவான், நீ காரைக்குடி அவுட்டர்ல தென்னந்தோப்புக்கு வந்துருதுன்னு யானை சொல்லிருச்சு. சரின்னு இந்த எலி காரைக்குடி ஜவுளிக்கடையில் போய் டி ஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டு கூலிங் கிளாஸும் போட்டு இன்னைக்கு நீக்குரு அடி அடிப்போம் உண்டு. யானை முதுகுல ஏறி யானையை சுத்தி சுத்தி பார்த்துருக்கு. முண்டைக்கு ஒரு வாரம் ஆச்சு, கப்ளிங் தெரியல. பார்த்தா உள்ளேயே போயிருச்சு. யானை படான குசை போட்டு வெளியே தள்ளி விட்டுருச்சு. இந்த எலி ஒரு வழியா பின்னாடி போய் மெது மெதுவா கொலையை ஓட்டும் பாரு, மெது மெதுவா செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. அப்ப இந்த யானை தலையில பெரிய இளநீ விழுந்திருக்கு. இந்த யானை ஓ முன்னாடி எலி ரொம்ப வலிக்குதா, மெதுவா செய்வ.
ஏன்னா எலிக்கு ஓசு பெண்டா இருக்குமா அண்ணே?
நீ பொத்து. ஒளி ஒளி அமைப்பாளருக்கு நன்றி. கொட்டக அமைப்பு கே சுரேஷ் கழனிவாசல் அவருக்கு நன்றி. நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள். கழனிவாசல் கோட்டையூர் கருப்பர் கோவில் பங்காளிகள் மற்றும் இளைஞர் மன்றம் கிராம பொதுமக்கள் கழனிவாசல் நாடக அமைப்பு என் அன்பு தம்பி பரமன் வளநாடு கைகாட்டி என் தம்பி எம் பரமன் அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பாளர். வாழ்த்துக்கள் தம்பி. தம்பிகள் எல்லாம் நல்லா இருக்க வேண்டும். அவர்கள் நல்லா இருந்தா தான் அண்ணன் அவர்களை பார்க்க முடியும். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவர் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீர சோழன் அருகில் இருக்கக்கூடிய வீர ஆலங்குளம் கிராமத்தில் பிறந்தவர். என்னுடைய வாத்தியார் பெயர் எஸ் எஸ் மணி ஐயாவுடைய மாணவன். நாம் பிறந்த என் சொந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்லுகின்ற பாதையிலே மானாமதுரையிலிருந்து 6 கிலோமீட்டர் தூரம் தான் எங்க ஊரு. அந்த பகுதியில் யாரு போனாலும் கள்ளிச்சேரி கிராமத்துக்கு போவீங்களோ போகாம கூட தாயமங்கலம் போயிருங்க. அந்த உடமரத்தான மட்டும் கும்பிட்டு வாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். 600 வருஷம் உடமரம் தான் படுக்க 3 அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தல. கள்ளிச்சேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிச்சேரி கிராமத்திலே நான் எங்கே போய் எந்த நாட்டுக்கு போனாலும் நான் பெருமையா சொல்லு, நான் விவசாய மகன். விவசாய குடும்பத்தில் பிறந்து எங்க அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்தில் MKR அன்பாலயம் என்ற ஒரு புனிதமான இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் அத்தனை பேச ஆசையோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் MKR பபுன்காமி மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? நம்ம MKR பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
கேப்டன் விஜயகாந்த் ஐயா. ஆனா இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, கேப்டன் விஜயகாந்த் ஐயாவா ஏன் சொல்றேன்னா, மற்றவங்களுக்கு பசிய போக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் கேப்டன் விஜயகாந்த் ஐயா தான் நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த் ஐயாவை. நான் வாழ்நாளில் நான் சந்திக்கணும்னு நினைத்த எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் அதுல ஒரு கடவுள் கேப்டன் ஐயா. ஆனா கேப்டன் ஐயா இல்லம் வரைக்கும் சென்றிருக்கிறேன். இந்த MKR captain ஐயாவுடைய மகன் எங்கள் அண்ணன் பிரபாகரன் என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, அப்பாவை தினசரி நாடக மேடையிலே நீங்க பேசுறீங்க MKR, ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வாங்க என்று சொல்லியிருக்கிறார். அந்த நல்ல இதயத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு பெரும்பிடுகு முத்தரையர் புகழை பாடிவிட்டு உள்ளே செல்கிறேன். ரெண்டு பொம்பளை ஆள் வந்துங்க ஆடுவாங்க. பொம்பளை ஆள் கிடையாது, பொம்பளை பிள்ளை. ஆமா, ரெண்டு பேரும் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் நான் வருவேன். அதுக்கப்புறம் சின்ன கருப்பு பெரிய கருப்பு வருவாங்க. அதுக்கப்புறம் கோடாங்கி வாசிப்பேன். கோடாங்கிலாம் இருக்கு, பார்த்துட்டு எல்லாரும் போகணும். நான் போனோன்னு பொசுக்குன்னு போயிடக்கூடாது. நான் வந்துகிட்டே இருப்பேன், கண்டக்ட் மாதிரி. இந்த நாடகத்துல ஃபுல்லா வந்துகிட்டே இருப்போம். மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா மேடைக்கு வாங்க ஐயா. இந்த ஜெயில நிக்கிறவங்க நிக்கிறதே பெரியா இருக்கு, சண்டை போடாது. அது யாருங்க சண்டை போடுறது? சண்டை போடக்கூடாது சார். போய் ரெடியா? ரெடியா? காட்டு வழி போற பொண்ணே கவலம் படாதே, காட்டு புள்ளி உன்னைய வழிமறிக்க மனசு நொந்து கலங்கி நிக்காதே. பெரும்பிடுகு பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, அவ முத்தரையர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
காட்டு வழி போற உன்னை கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிற்காதே. பெரும்பிடுகு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, நம்ம பெரும்பிடுகு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
வீரமுள்ள ஜாதி ஐயா முத்தரையர் வம்சம் ஐயா,
வீரமுள்ள ஜாதி ஐயா முத்தரையர் வம்சம் ஐயா,
வீரமுள்ள ஜாதி ஐயா பெரும்பிடுகு வம்சம் ஐயா. அத்தி மரம் பாரு இன்னும் பேசுது இவங்க பேரு, அவன்
அத்தி மரம் பாரு இன்னும் பேசுது இவர்
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத.
காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிற்காதே.
முத்துரையர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, பெரும்பிடுக பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணபுர உல வம்சம் ஐயா.
சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணப்பர் குல வம்சம் ஐயா.
சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணபுர உல வம்சம் ஐயா. தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிற்காதே.
பெரும்பிடுக பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, அப்பளகாரர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, பழையன பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கண்ணபுர உள்ள பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.